எண்ணம் போல் வாழ்க்கை ஒரு அழகான உதாரணங்க. இறைவன் ஒரு நாள் தன் மனைவியோட நகர்வலம் வர்றாரு. அப்போ அந்த அம்மா ஒரு காட்சியை பார்க்குறாங்க. ஒரு பஸ் ஸ்டாண்ட், ஒரு முடவன், பால்வடியும் முகம், ஒரு நாற்பது வயசு இருக்கும். ஒரு சக்கரை பலகையில் உட்கார்ந்துட்டு உந்தி உந்தி தள்ளிட்டு போய் எல்லார்கிட்டையும் ஐயா சாமி கடவுளே தெய்வமே தர்மம் பண்ணுங்க சாமிங்கிறாரு. இதை பார்த்து அந்த கடவுளோட மனைவி ரொம்ப பரிதாபமாக தன் கணவனிடம், உங்கள் பேரை சொல்லி பிச்சை எடுக்கிறானே, அவனை பிச்சை எடுக்க விடலாமா, நீங்கள் ஏதாச்சும் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது இறைவன் சொல்கிறாரு, வேண்டாம் வேண்டாம், அவன் தவறான ஆள், நீ ஆளை பார்த்து எடை போடாத, அவனுடைய செயலை பார்த்து தான் எடை போடணும். இது வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒரு பாடம். அவன் அப்படியே இருந்துச்சாரா விட்டுரும் போது அந்த அம்மா சொல்லுது, அதெல்லாம் இல்லை, உங்கள் பெயரை சொல்லி ஒருத்தர் பிச்சை எடுக்கும்போது அதை பார்க்கறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது, நீங்கள் அவனுக்கு ஏதாச்சும் உதவியே செய்யணும், கண்டிப்பாக உதவணும் அப்படிங்கும்போது, சரி உனக்கு சொன்னால் புரியாது, பட்டா தான் புரியும் அப்படின்ட்டு ஒரு மண் சட்டி நிறைய தங்க காசுகளை வைத்து அந்த முடவன் வேடத்தில் இருந்த அந்த மனிதனுக்கு வர்ற வழியில் அவன் கண்ணுக்கு படுற மாதிரி அந்த சட்டி நிறைய காசை போட்டு வச்சிடுறாரு. இப்போ கடவுள் சொல்கிறாரு, நீ சொன்னதுங்கிறக்கா நான் செய்கிறேன், அவன் என்ன பண்ணுறா மட்டும் பாரு அப்படிங்கும்போது கொஞ்ச நேரத்தில் யாரும் இல்லாத நேரத்தில் அந்த ஆள் உட்கார்ந்துட்டு இருந்தவன் எந்திரிச்சு அந்த பலகையை தன் கை இடுக்கில் வச்சுட்டு அந்த தன்னோட வீட்டுக்கு போகிறான். அவன் போகும்போது அவன் யோசிக்கிறான், உட்கார்ந்துட்டு பிச்சை எடுக்கிற எனக்கே எவ்வளோ கஷ்டமாக இருக்கே, கண்ணு கூட இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அதனால நாமளும் கொஞ்ச நேரம் கண்ணு கூட மாதிரி கண் இல்லாத மாதிரி வேஷம் போட்டு போவோமே அப்படின்ட்டு கண்ணை மூடிட்டு அப்படியே அந்த பாதையில் நடந்து போகிறான். அப்படி போகும்போது இறைவன் வைத்திருந்த அந்த மண் சட்டி நிறைய தங்க காசுகள் போட்டு வச்சிருந்த அந்த சட்டியை தாண்டி அவன் நடந்து போயிடுறான். இப்போ கடவுள் தன் மனைவியை பார்க்குறாரு. அந்த அம்மா தலையில் அடிச்சுக்குது, இவனுக்கு போய் உதவி பண்ணணும்னு நினச்சுமேன்னு. இதுலேருந்து இரண்டு விஷயங்கள்ங்க. என்னதான் எண்ணெயை பூசிட்டு மண்ணில் உருண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டும். இரண்டாவது நம்ம ரஜினி பட டைலாக் தான், கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காது கிடைக்கவே கிடைக்காதுங்க. இந்த நாள் இனிய நாளாகட்டும்.